எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மாறாத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று அன்னை தமிழை வணங்கி, ஆலி முகமது சாலிக் பொறியியல் கல்லூரியில் தமிழ் மன்றம் துவக்கிட நல்லதொரு அனுமதி வழங்கிய கல்லூரியினுடைய செயலர் மற்றும் தாளாளர் மரியாதைக்குரிய முகமது சாலிக் அவர்களுக்கும், அன்று மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று கூறினார்கள். இன்று நம் கல்லூரியில் மாணவர்களால் நான், மாணவர்களுக்காகவே நான் என்று எங்களை எல்லாம் வழிநடத்தி வருகின்ற நமது கல்லூரியின் தாளாளர் செயலாளர் அவர்களை வணங்குகின்றேன். தெள்ளுதமிழ் தெள்ளுதமிழ் தெளிந்த நீரோடை அருவி போல் தன்னுடைய ஆணித்தரமான கருத்துக்களை எல்லாம் ஒவ்வொரு விழாக்களிலும் நம்மிடம் பகிர்ந்து வருகின்ற மரியாதைக்குரிய நமது கல்லூரியினுடைய ஆலோசகர் பேராசிரியர் முகமது அப்துல் காதர் ஐயா அவர்களையும் வணங்கி, தமிழ் மன்ற துவக்க விழாவினுடைய முதல் நிகழ்வாக தீப ஒளி திருநாளினுடைய சிறப்பு பட்டிமன்றமாக இன்றைய கால சூழ்நிலையில் செயற்கை நுண்ணறிவு AI நமக்கு வரமா சாபமா? AI அப்படிங்கிறது கருவுற்ற வருடம் 1950. அது ஒவ்வொரு பரிணாம வளர்ச்சிகள் அடைந்தது 1976. அந்த கரு வளர்ச்சி பெற்று இந்த உலகத்தில் ஜனனமானது 2000 ஆண்டு, அசூர வளர்ச்சி அடைந்தது 2020. இந்த அசூர வளர்ச்சி அடைந்த இந்த செயற்கை நுண்ணறிவு உலகம் முழுவதும் இன்று வியாபித்து பல்வேறு துறைகளை எல்லாம் ஆட்டுவித்து மனிதர்களுடைய மூளைக்கு இணங்க இயற்கை மூளை பெரியதா செயற்கை மூளை பெரியதா என்று இன்று உலகம் முழுவதையும் ஆட்டி படைத்து வருகின்ற அனைத்து துறையிலும் வேளாண்மை துறை, மருத்துவத்துறை, கல்வி கூடங்களில் எல்லாமே இன்று AI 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 என்று எங்கும் பரிமாண வளர்ச்சி பெற்ற இந்த செயற்கை நுண்ணறிவு நமக்கு வரமே சாபமே என்ற தலைப்பிலே வாதிட இருக்கிறார்கள் அறிஞர் பெருமக்கள். ஸோ இப்போ முதலாவதாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வருகிறார். இவர் மத்தாப்பா அல்லது புஸ்வானமா அப்படிங்கிறத நீங்க கைதட்டுறதுல தான் இருக்கு, சரிங்களா? முதலாவதாக தமிழ் மன்றத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் முகமது இதயத்துல்லா அவர்கள்.
இறைவா, நீ லட்சக்கணக்கான உயிரினங்களை படைத்திருக்கின்றாய். ஒவ்வொரு உயிரினமும் பிறிதொரு உயிரினத்தோடு எவ்வகையிலும் தாழ்வில்லாமல் நிறைவாக படைத்திருக்கின்றாய். அப்படிப்பட்ட படைப்பாகிய என்னை மனிதனை படைத்து மனிதனுக்கு அறிவையும் செறிவையும் கொடுத்து செல்வத்தையும் யாகத்தையும் போகத்தையும் தேவைப்படும் அளவுக்கு கொடுத்த இறைவா, வரத்தையா பொய்யாக்கப் போகின்றோம். நீ கொடுத்த வரம் இங்கு நாங்கள் சான்றுகளாக நின்று கொண்டிருக்கின்றோம். செயற்கை நுண்ணறிவு வரமே என்ற அணியில் இம்மாபெரும் கூட்டம், இம்மாபெரும் சமுதாயம், 600க்கும் மேற்பட்ட மூளைகளின் முதலாளிகள், ஒவ்வொருவருக்கும் 300 ட்ரில்லியன் மூளை செல்கள். உங்களுடைய சுய அறிவு, சொல் அறிவு, பட்டறிவு இவற்றோடு தொழில்நுட்பத்தில் தழைத்தோங்கிய செயற்கை நுண்ணறிவும் நம்ம வளர்ச்சிக்கு இன்று பிரதானமாக நின்று கொண்டிருக்கின்றது. விஷுவல் அசிஸ்டன்ஸ்ல 24/7 65 ஸ்கேனிங்லையும் எங்களுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறதுனாலதான் ஒவ்வொரு நொடிப்புலையும் ஒவ்வொரு பிக்சல்ஸ்லையுமே உங்களுடைய அறிவு ஆற்றலை மிகுதியாக்க தந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு பிக்சல் ஃபெயிலியர் ஆனாலும் என்டையரா ஃபெயில் ஆகும். ஆனா அதை நாங்க செய்யல. காரணம், இது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸின் வரம் என தகுதிப்படுத்திக் கொள்கின்றோம். நண்பர் ரமேஷ் ராஜா அவர்களே, பேசுனதெல்லாம் முடியல. இப்ப யாரும் சிரிக்கவும் கைத்தட்டவும் தயாராகல. மீண்டும் ஒரு முறை வரும் ஒலி எழுப்பியதால் பிறகு களத்தில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி பேராசிரியரே. பேராசிரியருடைய கருத்து நல்லறிவு, பட்டறிவு, ஏன் பகுத்தறிவு கூட இன்று ஏஐயில் காண முடியும். வாங்க ராஜா.
அன்னை தமிழ்மொழியே அகங்குலைய வாழ்த்தி ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் இந்த அவையில் நிறைந்தோருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை நிறைமனதால் சொல்கின்றேன். இன்றைய கால சூழலில் செயற்கை நுண்ணறிவு சாபமே என்ற தலைப்பில் நான் பேச வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, எனக்கு முன்னாடி வந்து ஐயா பேசினாரு, அதாவது அவருடைய பாசிட்டிவிட்டியை பேசியிருக்காரு. ஆனா ஐயாவுக்கு வந்து நம்மளுடைய வரலாறு தெரியாம பேசுறாரு ஐயா. நடுவர் அவர்களே, நம்ம இந்தியாவை வந்து 190 200 ஆண்டுகள் வந்து ஆங்கிலேயர்கள் அடிமை செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது எதன் அடிப்படையில எந்த கையாள முறையை கொண்டு அவர்கள் செய்தார்கள் என்று யாருக்காச்சும் தெரியுமா? டிவைட் அண்ட் ரூல் என்ற பாலிசியை மையமாக வைத்து இந்தியாவை அடிமை செஞ்சாங்க. இது நீங்க வரலாறு தெரியாம வந்து வரோம் வரோம் வரோன்றாங்க. அவங்க கையாண்ட முறை எப்படின்னா, லார்ட் மெக்கேலே என்ற ஒரு அதிபரை வந்து இந்தியாவுக்கு அமிச்சு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, அமிச்சு ஒரு 5 வருஷம் இந்தியாவை நீங்க ஃபுல்லா ரவுண்ட் பண்ணிட்டு வாங்கப்பா, அவங்களுடைய கலாச்சாரம் எப்படி இருக்கு எல்லாத்தையும் நீங்க வந்து ஃபுல்லா படித்து எடுத்துட்டு அப்புறம் ரிசர்ச் மாதிரி கொடுக்குறாங்க. பிப்ரவரி 2 1832 பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு வந்து இந்த லார்ட் மெக்கலே அவர்கள் வந்து ஒரு லெட்டர் வந்து எழுதுறாரு. அந்த லெட்டர்ல ஆன்மீகமும் மற்றும் கலாச்சார வாழ்க்கை முறை இருக்கும் வரை இந்தியாவை நம்மால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் எனது தரப்புல நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்தியர்கள் ஏசியன் எஜுகேஷன் சிஸ்டம் என்ற முறையை உடைத்தால், ஆங்கிலத்தை அதை புதைத்தால் நம்மளால் வந்து இந்தியாவை 200 வருஷம் ஆண்டாங்க. ஒரு அடிப்படை ஒரு சமுதாயத்தில் மாணவர்கள் தான் சிறந்தவர்கள். மாணவர்களை வந்து மங்கக்கூடிய சக்தி வந்து இந்த செயற்கை வந்து கல்வியில் புகுந்து அப்புறம் ஒரு மாணவர் வளர்ச்சி, வளர்ச்சினா என்னது? வேலை வாய்ப்பு, வாழ்வாதாரம், வருமானம் இருந்தால் தான் இயக்க முடியும். அப்ப வாழ்வாதாரம் சொல்லும் போது அடிப்படை கல்வி, கல்வியில் குழப்பம், குழப்பத்தில் காரணம் வந்து ஏஐ புகுத்தல், புகுத்தும் போது பிளேஸ்மெண்ட், அவன் வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு போகும்போது என்ன பண்றான்? அவனால வந்து அந்த வேலைக்கான ஆழ்ந்த புரிதல் இல்லாத காரணத்தினால், ஏன் காரணம் சொல்லும் போது ஏஐயோட தாக்கம், அதனால வந்து ஆழ்ந்த கவனக்குறைவு, ஆழ்ந்த புரிதல் இல்லாத காரணத்தினால் அவனால வேலை வாய்ப்பு சரியா வர முடியல. ஆகையால் செயற்கை நுண் அறிவு என்றுமே சாபம்தான், சாபம்தான், சாபம்தான் என்று நடுநிலை தவறாமல் இயற்கைக்கு மாறாக பதில் இல்லாமல் நேர்வழியில் நம்ம நடுவர் ஐயா வந்து பதில் கொடுப்பார் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கடைசியில பேசி மிரட்டி முடிச்சிருக்காரு. ஸோ செயற்கை நுண்ணறிவு நமக்கு சாபமே அப்படின்ட்டு ரமேஷ் முடிச்சிருக்கார். இல்லை இல்லை, இது மறுபடியும் செயற்கை நுண்ணறிவு மாணவர்களுக்கும் மக்களுக்கும் வரமே என்று தன்னுடைய கருத்தை பதிவு செய்ய தன்னுடைய தமிழால் சந்தன கீற்றாய் பதிவு செய்ய வருகிறார் யாஸ்மின் அப்துல்லா அவர்கள்.
இங்க கூடிய அனைவருக்கும் எனது மதிய வணக்கம். ரமேஷ் ராஜா சார் ரொம்ப நல்லா பேசியிருந்தாரு. மாணவர்களுக்கும் வேலை இல்லாத போறதுக்கும் முக்கியமான காரணம் ஏஐயா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மைதான். ஆனா அதுலயும் சில விஷயங்கள் நம்மளுக்கு மாற்றம் இருக்கு. நம்ம மாற்றத்தை ஏத்துக்கொள்ளாமலே இப்ப வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோமா? கண்டிப்பா கிடையாது, இல்லையா? நான் 10th படிக்கும்போது எனக்கு இருந்த சிலபஸ் வேற. பட் இப்ப நான் படிக்கும்போது எனக்கு இருக்கிற சிலபஸ், இப்ப படிக்கிற 10th பசங்களுக்கு இருக்கிற சிலபஸ் வேறையா இருக்கா? Which means அதாவது அவங்க வந்து அப்டேட் ஆகுறாங்க. மாணவர்கள் இன்னைய காலகட்டத்துல எந்த தொழில்நுட்பம் அதிகமா வளருது, எந்த தொழில்நுட்பத்தினால அவங்களால நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத வந்து ஒரு கல்வி மூலமா கொடுக்கறது வந்து தப்பில்லை. கல்வி அப்படின்றது நம்ம அறிவுத்திறனை அதிகப்படுத்துறதுக்காக நம்ம கொடுக்கிற ஒரு விஷயம்தான். நம்மளோட உலக பொருளாதார மன்றம் என்ன சொல்றாங்கன்னா, thanks to AI அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கிறவங்க வந்து AI வந்ததுனால, AI அப்படின்ற டெக்னாலஜி வந்ததுனால எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் பொருளாதார மன்றம் என்ன சொல்றாங்கன்னா, உலக பொருளாதார மன்றம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, 2025ல ஏஐனால 85 மில்லியன் வேலை வாய்ப்புகள் இழக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதே இடத்துல AI technology வந்ததுனால 97 மில்லியன் வேலை வாய்ப்புகள் பெறப்படும் இருக்கும் அப்படின்ற அறிக்கையை வெளியிட்டு ஏஐக்கு நன்றி கொடுத்திருக்காங்க. அப்ப வேலை வாய்ப்பு அப்படின்றது அதிகதான் ஆயிருக்கே தவிர கம்மி ஆகல. தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏத்த மாதிரி நம்மள நாம வந்து அப்டேட் பண்ணிட்டு நம்ம வாழணும். அப்பதான் வந்து சரியா போகும்னு சொல்றேன். AI அப்படின்ற டெக்னாலஜியை யூஸ் பண்ணி வரமா யூஸ் பண்றவங்க சில பேர் இருக்காங்க, சாபமா யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சில பேர் இருக்காங்க. அதை யூஸ் பண்ற பயனாளியை பொறுத்து தான் அந்த AI அப்படின்றது வரமா அமையும் அப்படின்றத நான் சொல்லி வந்து முடிக்கிறேன். Thank you.
Thank you, thank you. என்ன ராஜா, நீங்க சரியா பார்க்காம வந்திருக்கீங்க விக்கிபீடியாவை. AI வந்து எல்லா ஜாப்பு போயிரும் போயிரும் நீங்க படிச்சுட்டு வந்திருக்கீங்க. மேடம் சொல்றது பார்த்தீங்க அப்படின்னா 94 மில்லியன் Job Opportunities வந்து ஏஐல அடுத்த ரெவல்யூஷன்ல இருக்கு. உலக நாடுகள் அனைத்தும் thanks AI, நன்றி செயற்கை நுண்ணறிவு அப்படின்ட்டு பதிவிட்டுட்டு இருக்காங்க. அதனால நீங்க இப்படியே கிளம்பிக்கிறீங்களா இல்லை எப்படி என்ன பண்றீங்க? பேசுறீங்களாம்மா? ஓகே. பேராசிரியர் திவ்யா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
இந்திர சபையில் சந்திரனை போல் அமர்ந்திருக்கும் நமது நடுவர் அவர்களுக்கும், இங்கே திரண்டுள்ள மாணவர் செல்வங்களுக்கும், அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதற்கண் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு, இன்றைய கால சூழலில் செயற்கை நுண்ணறிவு வரமா சாபமா? செயற்கை நுண்ணறிவு இயந்திரங்களை மனிதனை போல் சிந்திக்க வைக்கும் ஒரு தொழில்நுட்பம். ஆனால் இந்த வளர்ச்சி நல்லதா இல்லையா என்று இன்று விவாதிக்கக்கூடிய நிலைமை நம் உள்ளது என்று கேட்பதற்கு மிகவும் கவலைக்குரியது. செயற்கை நுண்ணறிவின் வளர்ச்சி இன்று கணக்கிட முடியாத அளவிற்கு பன்மடங்கு உயர்ந்துள்ளது. ஆனால் மனிதன் அதற்கு ஏற்றாற்போல் ஒழுக்க விதிகளை உருவாக்குவதற்கு மிகவும் தவிக்கின்றான். ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டால், நம் கார் வாங்க போறோம்னா என்ன பண்ணுவோம்? எது மைலேஜ் அதிகமா கொடுக்குறது, வேகமா போடுன்னு பார்த்து வாங்குறோம் இல்லையா? பட் அந்த கார்ல பிரேக் இல்லை அப்படின்னா அது பாதுகாப்பான பயணமா கண்டிப்பா இருக்காது. அது பேரழிவிற்கான உதாரணம். வேலை இழப்புகள். கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு பெரிய நிறுவனத்தின் ஆய்வின்படி AI காரணமாக 300 மில்லியன் பணிகள் போகும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. முக்கியமான தொழில்கள், தொழிற்சாலைகள், வங்கிகள் என்ற அனைத்து இடத்திலும் மனிதர்களுக்கு பதிலாக இயந்திரங்களை பணியில் அமர்த்துகின்றனர். இது ஒரு நவீன தொழில்நுட்ப சாபம் அல்லவா? சிந்திக்க வேண்டிய இடங்களில் நாம் சிந்தனையாக செயல்பட்டு நல்ல வழி உபயோகிக்க வேண்டும். எனவே இன்றைய கால சூழலில் செயற்கை நுண்ணறிவு சாபம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
படிச்சவங்க சொன்னா அது உண்மையாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டால் அவங்க AIDS பேராசிரியர். அப்ப செயற்கை நுண்ணறிவு நமக்கு சாபமே அப்படின்னு தீர்ப்பு சொல்லிடலாமான்னு இருக்கிறோம். என்ன சார், உங்க மக்களுக்கு மட்டும் வாய்ப்பை கொடுத்துட்டீங்க, நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படின்ட்டு நம்ம மாணவ கண்மணிகள் இருக்காங்க. இதை வந்து எதிர்த்து வாதாடணும். வாமா ஜோதிகா, உன்னுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லுங்கள்.
AMS கல்லூரி இரண்டாம் வருடம் தகவல் தொழில்நுட்ப துறையிலிருந்து பேச வந்துள்ள ஜோதிகா எனும் நான், இன்றைய சூழலில் செயற்கை நுண்ணறிவு வரமா சாபமா என்ற வாதத்தில் மனிதர்களின் தீர்மான குழப்பத்திற்கு துல்லியமான தரவுகளை வழங்கி சரியான முடிவை எடுக்க உதவும் செயற்கை நுண்ணறிவு வரம்தான் என்று எனது உரையை தொடங்குகிறேன். மனிதன் எப்போதும் தன் வாழ்க்கையை எளிதாக்கிக் கொள்ள முயல்வான். அப்படிதான் சக்கரங்கள் வந்தன, மின்சாரம் வந்தது. அதுபோன்று அந்த தேடலின் உச்ச நிலைதான் செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவு மருத்துவத்துறையில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தி உள்ளது என்பது தவிர்க்க முடியாத உண்மை. மருத்துவரின் திறனை போலவே சில நேரங்களில் அதைவிட துல்லியமாக நோய்களை கண்டறிந்து சிகிச்சைகளை பரிந்துரைக்கிறது. செயற்கை நுண்ணறிவு மூலம் புற்றுநோய், இதய நோய் போன்றவற்றிற்கு ஆரம்ப நிலையிலேயே சிகிச்சை அளிக்க முடிகிறது. அடுத்தென்ன நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே கணிப்பது வரம்தானே? அப்போ செயற்கை நுண்ணறிவு என்பது வரம்தானே? AI தவறாக பயன்படுத்தப்பட்டால் சாபமாகலாம். நன்மைக்காக நன்மையாக பயன்படுத்தப்பட்டால் நிச்சயமாக இது மனித குலத்திற்கே ஒரு வரம்தான் என்று சொல்வது என்னுடைய கருத்து. எனவே அறிவுடன் அணுகி மனித நலனுக்காக பயன்படுத்துவோம் என்று வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஜோதிகா. ஸோ செயற்கை நுண்ணறிவு நமக்கு வரமே என்று இந்த தீபாவளி திருநாளில் சுடர்விட்டு சொல்லியிருக்காங்க ஜோதிகா, ஜோதிமயமா. சாபமே என்று பேச முஸ்தகிம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நான் உங்கள் முன் பேசப்போகும் தலைப்பு இன்றைய கால சூழ்நிலையில் செயற்கை நுண்ணறிவு சாபமே. நடுவர்களே, நம்ம எதிரணியில ஐயா, அம்மா, அப்புறம் தங்கச்சின்னு பேசியிருந்தாங்க. அதன் போல இதன் பயன்கள் இருப்பதை போல தீமைகளும் பன்மடங்கு இருக்கத்தான் செய்கிறது. அது அறிவியலாளர்களும் எடுத்து சொல்கிறார்கள். நடுவர்களே, சைபர் கிரைம் என்ற ஒரு தனி பிரிவே இருக்கிறது. மருத்துவ தரவுகளை திருடுவது, தவறான காட்சிகளை காமித்து பயமுறுத்தி பணம் பறிப்பது, அது மட்டுமல்லாமல் தரவுகள் தவறானவர்களின் கையில் சிக்கிக்கொண்டால் நோயாளிகளுக்கு பாதிப்பு இருக்கிறது. ஏஐ சாபமாக இருப்பதால் தான் மனிதனுக்கு சோம்பல் என்னும் குணத்தை வளர்த்து விடுகிறது. அப்படி என்கிற கருத்தை கூறுகின்ற என் உரைக்கு திரையிடுகிறேன். மொத்தம் 3 எழுத்து நன்றி கூறி 7 எழுத்தை விடைபெறுகிறேன்.
சைபர் கிரைம், ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனை வந்து அரெஸ்ட் பண்ணுறது காவல்துறை அதிகாரிகள் நேரடியாக சென்று அரெஸ்ட் பண்ணிட்டு இருந்த காலமெல்லாம் போய் இன்னைக்கு சைபர் அரெஸ்ட் அப்படிங்கிறது வந்துடுச்சு. வரமே என்ற அணியை சார்ந்த நந்தினி அவர்கள் செயற்கை நுண்ணறிவு வரமே என்று.
AI வேண்டாம் வேண்டாம் என்று அதன் குறிப்புகளை சாட்ஜிபிடியிலிருந்தே சேகரித்திருக்கும் என் எதிரணிக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் தொழில்நுட்பம் வீழ்ச்சி அடைந்த பிறகு வருவது, எங்கள் தொழில்நுட்பம் வீழ்ச்சி அடைய செய்யாமல் இருப்பது. முதல்ல AI அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். செயற்கை நுண்ணறிவு என்பது தரவுகளை பயன்படுத்தி மிக வேகமாக தகவல்களை அலசி ஆராய்ந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணும் திறன் கொண்ட கணினி தொழில்நுட்பம். ஏஐ படித்தவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களா? படிக்காதவங்களும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இனி வரும் காலம் ஏஐயின் காலம். உங்கள் ஞானத்தை நீங்கள் சரியான இடத்தில் பயன்படுத்தி அதை உங்கள் காலமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ செயற்கை நுண்ணறிவு நமக்கு வரமே அப்படின்ட்டு இப்போ இல்லை, இது சாபமே அப்படின்னு சாதிக்கிறதுக்காகவே இங்கே வர இருக்காங்க சுவாதி.
பாட்டுடை தலைவன் பாரதியை வணங்கி, விண்ணை அளந்த தமிழ் அன்னையை வணங்கி, இந்த மண்ணை வணங்கி, அவையோர் அனைவருக்கும் வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். நடுவர் அவர்களே, வள்ளுவர் கூறுகிறார், குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல் என்று. இது அர்த்தம் என்னவென்றால், ஒரு மனிதனின் நல்ல குணமோ கெட்ட குணமோ எது அதிகமா இருக்கோ அதுதான் அந்த மனிதனை வகைப்படுத்துகிறது. அப்படி பார்த்தா ஏன் ஒன்னும் அவ்வளவு நல்லது இல்லையே, அது நமக்கு தீய குணங்களை தானே அதுக்கு அதிகமா இருக்கு. இதற்கு ஒரு சான்று, நமக்கு கிரியேட்டிவிட்டி ரொம்ப கம்மியாயிடுச்சுல்ல இப்பெல்லாம். நம்ம யாஸ்மின் மேம் சொன்னாங்க வேலை வாய்ப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு. ஆனா நான் சொல்றேன், அது மேல்மட்டத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதிகமா இருக்கு, கீழே அதாவது தொழிலாளிகள் அது போன்ற இருக்கிறவங்களுக்கு அது அதிகமாகல. அப்புறம் காலையில நம்ம பிரின்சிபல் சார் மீட்டிங்ல சொன்னாரு, ஆசிரியர்கள் இல்லாத கிளாஸ் ரூம்ஸ் வரப்போகுதுன்னு. அது உண்மைதான் சார். அப்போ ஆசிரியர்களுக்கும் வேலை வாய்ப்பு போக போகுதுதானே அர்த்தம். ஆசிரியர்கள், மருத்துவர்கள், பொழுதுபோக்கு வரைக்கும் யாருக்கு எல்லாத்துக்குமே நமக்கு ஏஐ தேவைப்படுது. அப்போ ஏஐ இன்னும் கொஞ்ச நாள்ல மேல போயிடும் தானே, அப்போ நமக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்காது தானே. நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடைசியில அனிருத்து வரைக்கும் வந்துட்டாங்க. சும்மா அதிருது இல்ல அப்படின்ற மாதிரி சுவாதி கருத்தை சொல்லியிருக்காங்க. வாங்க தல அஜய்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கு AI நம் வாழ்க்கைக்கு வரமே என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். இப்போ நான் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு பயாப்சிஸ் டெஸ்ட் எடுக்க போறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டெஸ்ட் யூஸ்வலா 4 நாட்கள் முதல் ஒரு வாரம் வரை எடுக்கும். இப்போ AI தொழில்நுட்பத்தினால நம்மளால் அந்த முடிவை சில நிமிடங்களில் பார்க்க முடியும். இதற்கு காரணம் என்ன? AI வளர்த்ததுனால தானே. AI வளரலன்னா எப்படி? அப்ப AI வந்துட்டு சாபம்னு சொல்லலாமா? இப்போ AI வளர்ந்ததுனால தான் நம்மளால வந்துட்டு நிறைய விஷயம் பண்ண முடியுது.
சொல்லுங்கப்பா சொல்லுங்க. ஏய் வரமா சாபமா? சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், இன்னும் 10 நிமிஷம்.
இப்போ மெட்டா கிளாஸஸ் சொல்லிட்டு புதுசா ஒண்ணு வந்தது. அது என்ன பண்ணும்னா, இப்ப எனக்கு எதிர்க்க வந்து இந்த இடத்துல எல்லாம் தமிழ்ல இருக்கு. இப்ப எனக்கு தமிழ் தெரியலனா இது எல்லாத்தையுமே ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து எனக்கு சொல்லும் அதன் திறன். அப்ப மொழி தெரியாத நாடுகளுக்கு நாம் செல்லும் போது நம்மளுக்கு பயனாக அமையும் ஒரு பொருள் தானே அது. அதுவும் வேற தானே வேலை செய்யுது. அது இல்லைன்னா எப்படி? நம் அதை முதலில் நன்மைக்காக பயன்படுத்துவோம் என்று கூறி என் விடையை முடித்துக் கொண்டு ஒரு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you thank you Thala Ajay. நல்லா இறுதியா அருமையான வரி சொல்லியிருந்தாங்க. மனசுலாயோ மனசுலாய் ஆச்சா. இத மறுப்பதற்காக தளபதி ஆதித்யா உங்கள் முன்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று கூறும் நக்கீரர் பறவை சான்ற நம் நடுவர் அவர்களுக்கும், எங்களை அறிவு எனும் ஏணியில் ஏற்றிக் கொண்டிருக்கும் நம் ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கும், வானில் ஜொலிக்கும் நட்சத்திரம் போல் இங்கு வீட்டிற்கும் நாளைய சமுதாயமான என்னை போன்ற மாணவ மாணவியர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை கூறி இந்த தீபாவளிக்கான சிறப்பு பட்டிமன்றத்தில் என் சிறு உரையை நான் தொடங்குகிறேன். இன்று என் தலைப்பு இந்த செயற்கை நுண்ணறிவு AI மனித வாழ்வுக்கு கிடைத்த சாபம். சரி, இந்த நம் நாட்டின் முதுகெலும்பு என்று விவசாயத்தை சொல்றோம். ஆனா அந்த விவசாயத்துல கூட செயற்கை உரம் என்பதை அந்த வயலுக்கும் அந்த பயிருக்கும் அதை சாப்பிடுற மனுஷனுக்கும் கெடுதல் தான் சொல்றோம். நம்ம சாப்பிடுற அந்த அரிசிக்கு செயற்கை உரம் போட்டா கெட்டதுன்னா, நம்ம வாழ்க்கைக்கும் நம்ம அறிவுக்கும் செயற்கையான நுண்ணறிவு போடுறது நல்லதா கெட்டதா, சாபமா வரமா? இந்த இயற்கைக்கு எதிராக நாம் இந்த செயற்கை நுண்ணறிவை நாம் கொண்டு வந்தால் அது நம்ம உருவாக்கிய இந்த இயற்கைக்கு நாம் செய்யும் துரோகம் அல்லவா?
இது நான் எதுவும் நான் ஏஐ சாட் ஜிபிடில கத்திட்டு வரல சார், எனக்கு தெரிஞ்சதுதான் நான் சொல்றேன். ஏஐன்றது நான் வேணாம்னு சொல்லல, ஆனா இப்போ வேணாம், அதுக்கான தீர்வு வந்த பிறகு ஏஐ நாம் பயன்படுத்தலாம். இப்போது இந்த பட்டிமன்றத்தை எனக்கு பேச வாய்ப்பளித்த என் நடுவர் அவர்களுக்கும், நான் பேசுவதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கும் என் மாணவ செல்வங்கள் அவர்களுக்கும், என் பேசுவதை தூண்டுதலாக இந்த ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கும் நன்றி என்ற மூன்றெழுத்தை கூறி, வணக்கம் என்ற ஐந்தெழுத்தை கூறி விடைபெறுகிறேன் என்ற ஏழெழுத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடைசியா தளபதி ஆதித்யா பொறிஞ்சு தள்ளிட்டார். தீபாவளியினுடைய 1000 வாளா நம்ம ஆதித்யா. இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய தருணம், ஏன்னா நேரம் கருதி, ஓகேங்களா சார்? தீபாவளி திருநாளில் ஆலி முகமது சாலிக் பொறியியல் கல்லூரியில் சிறப்பு பட்டிமன்றம் உங்களை சிந்திக்கவும் வைத்திருக்கும், சிரிக்கவும் வைத்திருக்கும். நம்ம அறியாமல் பல்வேறு பகுதியில் வைக்கப்பட்டுள்ள கேமராவின் வாயிலாக நம்மளுடைய நடமாட்டங்களை எல்லாம் கண்காணித்து தவறான ஒரு பாதைக்கு இட்டு செல்கிறது. இந்த செயற்கை நுண்ணறிவு நமக்கு சாபமே. முதல்ல ஐந்தறிவு ஜீவனங்கள்லாம் இருந்துச்சு, நம்ம ஆறாம் அறிவு. இன்னைக்கு ஏஐ அப்படிங்கிறது ஏழாம் அறிவு. ஆகவே செயற்கை நுண்ணறிவு அறிவியல் பரிணாம வளர்ச்சியில் நமக்கு வரமே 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 என்று எனது கருத்தை இந்த மேடையில் எனது கருத்தை பதிவு செய்து கொள்கின்றேன். தீப ஒளி திருநாளை முன்னிட்டு புதுயுகம் தொலைக்காட்சி வாயிலாக இந்த நிகழ்வினை காண இருக்கின்ற அனைத்து நேயர்களுக்கும் ஆலி முகமது சாலிக் பொறியியல் கல்லூரியின் சார்பில் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உள்ளபடியே மகிழ்ச்சிகளும் பாராட்டுக்களும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.